ஒண்ணும் இல்லா நம்ம பார்த்து பலிய போட்டா சரத்தை கொண்டு வெரி குட் வெரி குட் நீ தான் ஜெண்டி மேன் அடுத்தவங்க பொருள் மேல ஆபப்படப்படாரு நீ எப்பவுமே புரியுது எனக்கு பதிக்குது சாப்பாடு போடமா கம்க நல்லாரு நல்லாரு நல்லாரு

தேக பயிற்சியிலேயே இருக்கணும் புரியுதா சார் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி சார் நான் தினம் காலையில் ஆறு மணிக்கு உங்க வீட்டுக்கே வந்தேன் சார் எந்த மாதிரியான தேக வந்தாலும் பரவாயில்ல சார் நான் முகம் சொல்லிக்காம செய்வேன் சார் வெரி குட் வெரி குட் அப்போ நாளைக்கு காலையில ஆறு மணிக்கெல்லாம் கரெக்டா நீ என் வீட்டுக்கு வந்துடுற கட்டாயம் வந்துடுற சார் அதை விட வேற வேலை என்ன சார் எனக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டதே இதுக்காக தானே சார்

சாரி சார் நீங்க காலையில கொடுத்த பொலிசு இல்லாம நினைச்சு எடுத்துட்டேன் மம்மி வந்த பிறகுதான் எங்களுக்கு பெட்டிக்குள்ள இருக்குன்னு தெரிஞ்சது தெரியாம எடுப்பதுக்கு பசால் விடுங்க அதனால என்ன ரெண்டு ஒரே மாதிரி இருந்திருக்கும் நீங்க அடையாளம் சரியா வாங்கிருப்பீங்க இதுக்கு போய் சாரி எல்லாம் சொல்லிட்டு உங்ககிட்ட திருப்பி கொடுக்கலாம் நான் வீட்டுக்கு பண்ண நீங்க இல்ல அடுத்துங்க பொருள் கையில இருந்தா நெருப்பு மாதிரி அது உங்களுக்கு இல்லனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு குடுக்கணும்ங்க காாலல சொல்லல அதனால நீங்க இல்ல நானே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுத்துட்டேன் போலீஸ் ஸ்டேஷனிலே கொடுத்துட்டீங்களா அதுவே பார்த்தா உங்களுக்கு சங்கடமா நோ நோ அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க அது அடுத்துங்க பொருளை எப்பின்றால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்க கரெக்ட் சார் செய்வாங்க सर ठहर रखिए। पार्टी लिए। हाँ, उनका को पूरा करना सर। सरी सरी, सीकर पार्टी में बैठो। बाप का बेटा। बाप का बेटा। हाँ, एक गांव में। एक गांव में। एक किसान। एक किसान। रखता ता। रबू ताता। रखता ता। रबू ताता। रखता ता लपा। ரக தாத்தா ரகு தாத்தா ரஹ ரஹ இங்க இருந்து இங்க என்ன சொல்லணும் ஹ ஹ ஹ ஹ ஹ சொல்லு ஹ ஹ चल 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 எவ்வளவு இருந்தா

சும்மா நை நைன்னு நச்சரிக்காதீங்க பண்ணிச்சாமி நம்ம கடையில வராது அந்த குழந்தைக்கு உடம்பு சௌரியம் இல்லைங்கிறதுக்காக என் கடையில கேக்குறீங்களா வேற எங்கேயாவது போய்க்காங்க போங்க பாவண்டா அந்த குழந்தை உடம்பு சரி எல்லாம் படுத்திருக்கிறத பாக்குறதுக்கு படிதாம இருக்கு ரெண்டு சுற்று ரத்தத்துல கழுத உயிரா போயிட போகுது உடனே கொண்டு கொடுத்துருந்தா ப்ளீஸ் இங்க பாருங்க பழனிசாமி உங்களுக்கு அந்த பொண்ணு மேல லவ்வா இருக்கலாம் அதனால அந்த குழந்தை உங்களுக்கு பெருசா இருக்கலாம் எனக்கு என் கழுத தான் பெருசு வேணா அந்த காதல் இருக்கிற இடத்துல வைத்தியம் பாக்கிறதுக்கு என்ன செலவாகுதோ அதை நான் கொடுத்துறேன்டா

ஐயோ என் மகா மரியாதையெல்லாம் போகுது வீட்டுக்கோடா வீட்டுக்கோடா காந்திஜி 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 காந்திஜி

இந்தி பண்டிட் உன் பொண்ணு மட்டும் என்ன லவ் பண்ணாம போயிட்டா சத்தியமா சொல்ற நீ தீண்டடா சொல்லவா பேத்தி மேல இருக்கிற லவு காப்ப இத்தனையும் வாங்கிக்கிறேன் நாளைக்கு உன் பேத்தி மட்டும் என்ன லவ் பண்ணாம போயிட்டா உன்னை குறைவழி கிடைச்சிருவா நீங்க எவ்வளவு வேணாலும் என்ன திட்டுங்க எப்படி வேணாலும் எனக்கு வேலை கொடுங்க அதை பத்தி எனக்கு கவலை இல்லை ஆனா உங்க பொண்ணை மட்டும் எனக்கு நீங்க கட்டி கொடுத்துருங்க நீங்களே எனக்கு அத்தையா வரணும் இதுதான் என் லட்சியம் அத்தை